ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பிரியாணிக்கெல்லாம் ரெடி ஆகிட்டுருக்கு. பார்த்தீங்கன்னா எல்லாம் வதக்கி வதக்கி விட்டு அரிசி கறியெல்லாம் போட்டாச்சு. போட்டுட்டு வந்து கொதிச்சிட்ருக்காங்க. இது ரெண்டும் சேர்ந்து தண்ணியெல்லாம் சுண்ட பிறகு தான் தம் போட முடியும். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் பார்த்தீங்கன்னா ஒன்றரை கிலோ கறிக்கு நான் ரெண்டு கிலோ அரிசி போட்டிருக்கேன். எல்லாம் பார்க்கலாம். ரெடியான பிறகு நான் உங்களுக்கு காட்டுறேன். இன்றைக்கி இது சண்டேக்கு வந்து சிக்ஸ்டி ஃபைவ் தயிர் பச்சடி அண்ட் இது பிரியாணி. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டும் கொதிச்சிட்ருக்காங்க. நல்லா எல்லாம் சேரட்டும், தம் போடுவோம். பிரியாணிலாம் போட்டு ரெடி ஆகிட்டு பீஸ்லாம் தனியாக எடுத்துகிட்டு செட் ஆகட்டும்னு வச்சுருக்கோம். இது நம்ம அதோட இலை போட்டு சாப்பிட வேண்டிய. என் தங்கச்சி ஊர்லேருந்து வந்திருக்கனால பிரியாணி செய்ய போகிறோம். அதுக்கு தான் சிக்ஸ்டி ஃபைவ் போடுறதுக்காக, அதுவும் விறகு அடுப்பில் தம் பிரியாணி போட போகிறோம். பார்த்திங்கன்னா அதுக்கு சிக்ஸ்டி ஃபைவ் போடுறதுக்காக எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். ரெடி பண்ணி வச்சாச்சு. அதெல்லாம் க்ளீ அதெல்லாம் எண்ணெய் ஹீட்டோன்னு போட்டு பொரித்து எடுத்துருவோம். சிக்கன் பார்த்தோம் இல்லையா, அதை பொரிச்சிக்கிட்டு வச்சிட்ருக்கோம். அடுப்பில் போட்டாச்சு. சிக்கன்லாம் பொரிச்சாச்சு. சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி ஆகிட்டு இதோட கண்டினியூட்டி தம் பிரியாணியில் பார்க்கலாம்.